ஈரோடு சிவகிரியில் சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் நூற்றி இருபத்தோராவது பிறந்தநாள் விழாவில் இரத்ததான முகாம் நடைபெற்றது. இந்திய விடுதலை போராட்ட மாவீரர் கொடிகாத்த தியாகி குமரன் பிறந்த நாளை சிறப்பிக்கின்ற விதமாக இரத்ததான முகாம் சிவகிரி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த இரத்ததான முகாமிற்கு சுதந்திர போராட்ட தியாகி குமரன் பேரவை தலைவர் சசி தலைமையில் நடைபெற்றது. இதில் பதினைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார். இரத்த கொடையாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி ஆரம்ப சுகாதார நிலைய தலைமை மருத்துவர் பூரணசந்திரன் அவர்கள் நன்றி பாராட்டினார்.